ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வழியாக வந்து NPS வாத்சல்யா திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குழந்தைகளுக்கான ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்தை பற்றி ஒரு முழு விவரத்தை வந்து இந்த வீடியோ வழியாக பார்ப்போம். வாத்சல்யா திட்டம் குழந்தைகளின் ஓய்வூதியத்துக்காக பெற்றோர் சேமிக்கும் NCB, okay, national pension scheme இருக்குல்ல, NCB வாத்சல்யா திட்டத்தை மத்திய நிதி அமைச்சர் 18/9/2024 அன்றைக்கி வந்து தொடங்கி வச்சாங்க. இது ஏற்கனவே நடைமுறை உள்ள சிறா தேசிய ஓய்வூதிய திட்டத்தோட தொடர்ச்சி, அதோட தொடர்ச்சி தான் ஆகும். இது அதோட ஒரு நீட்சி ஆகும். குழந்தைகளுக்காக அவர்கள் பிறந்ததிலிருந்து முதலீடு செய்து அதிக அளவிலான பணத்தை ஓய்வூதிய பலனாக பெற்றுத்தர விரும்பும் பெற்றோருக்கான திட்டமாக இது தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளின் பெயரில் ஓய்வூதிய கணக்கை வந்து தொடங்க முடியும். ஓகே, இது அவங்க வந்து கார்டியனாக வச்சுட்டு தொடங்கிடலாம். வங்கி, அஞ்சலகம் மற்றும் இணைய வழியில் 18 வயதுக்குட்பட்ட தங்கள் குழந்தைகளுக்காக ஓய்வூதிய நிதியை பெற்றோர் சேமிக்கலாம். வாத்சல்ய ஓய்வூதிய கணக்கை 1000 செலுத்தி வந்து தொடங்கலாம். ஃபஸ்ட்டு தொடங்கும் போது 1000 ரூபாய் செலுத்தணும். அதன் பிறகு வந்து ஒவ்வொரு ஆண்டு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாய் செலுத்தணும். ஓகே, குறைந்தபட்சம் வந்து 1000 ரூபாய் செலுத்தி ஆக வேண்டும், கண்டிப்பாக வந்து செலுத்தி ஆகணும். அதிகபட்சம் செலுத்துறதுக்கு வந்து எந்த விதமான ஒரு வரமுறையும் வந்து இதுக்கு இல்லை. ஓகே, 18 வயது நிரம்பும் போது இந்த திட்டத்திலிருந்து வெளியேறிக்கொள்ளவோ அல்லது தொடர்ந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் வந்து இணைவதற்கோ வந்து அனுமதி அளிக்கப்படும். ஓகே, 18 வயது நிரம்பியக்கு அப்புறம் என்னன்னா இந்த திட்டத்திலிருந்து வெளியேறவும் முடியும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அடுத்ததாக வந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திலையும் இவங்க வந்து சேர்ந்துட முடியும். இதன் மூலம் பெற்றோர் அல்லது வருவாய் ஈட்டும் வயதை எட்டிய பிள்ளைகள் தொடர்ந்து பணத்தை சேமிக்க முடியும். 60 வயது எட்டிய பிறகு ஓய்வூதியம் கிடைக்கத் தொடங்கும். குழந்தையின் கல்வி, குறிப்பிட்ட சில உடல் குறைபாடு, உடல் ஊனத்திற்கான சிகிச்சை இந்த போன்ற தேவைகளுக்காக முதலீடு தொடங்கியதிலிருந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த பங்களிப்பில் 25% வந்து திரும்ப பெற முடியும். ஓகே, இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து 25% திரும்ப பெற முடியும். இது போல் வந்து மொத்தமாக வந்து 3 முறை வந்து திரும்ப பெறக்கூடியதுக்கான வாய்ப்பு வந்து இதில் இருக்குது. கணக்கு தொடங்கப்படும் குழந்தையின் வயது சான்றாக பிறப்பு சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ் போன்றவற்றை வந்து அடையாளமாக பயன்படுத்தலாம். இதே போல் வந்து பெற்றோர் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆதார், பேன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை வந்து தேவையான ஆவணங்களாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். பெற்றோர் வெளிநாடு வாழ் இந்தியராக இருந்தால் வங்கி ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ இந்த வகையில் பார்க்கும் பொழுது இதில் ஒரு கால்குலேஷன் நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ அதை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இயர்லி, ஓகே, எவ்ரி இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10,000 வந்து சேவ் பண்ணுறாரு. ஓகே, இந்த ஸ்கீமில் வந்து போடுறாங்க. எத்தனை பர்சன்டேஜ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து NPSக்கு வந்து 9% to 12% கிட்ட வந்து கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ ஆவரேஜாக இதில் வந்து எடுக்கிறாங்கன்னா 10,000 எடுத்து 10% கிடைக்கும்போது அவங்களுக்கு வந்து 2.75 கோடி வந்து உங்களுக்கு வந்து தொகையாக கிடைக்கும்.